ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தேங்காய் தேங்காய் மரத்தை காட்ட போகிறோம். தேங்காய் மரத்தில் அந்த குருத்து உள்ளே போய் கடிக்கும் இல்லைங்களா, இன்னும் யானை வண்டு எதுவும் சொல்லுவாங்க. யானை வண்டு உட்காந்து துரு குளுத்து தளிரே மொத்தமாக உள்ளே ஃபுல்லாக போயிட்டு மரமே இப்போ செடியே போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது இப்போ தான் ரொம்ப நாள் ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்தம்போது தான் தெரியுது, கீழேருந்து திருப்பணும் ரொம்ப நாள் அது அப்படியே முளை போலாவே இருந்துச்சு. திரும்ப இப்போ வந்து பார்க்கும்போது தான் கீழேருந்து இந்த மலை ஏறத்துக்கு கீழேருந்து துளிர் பிடிச்சி அது ஒரு மாதிரியாக வந்துருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் வந்துட்டோம். நான் இந்த செடி தான் பாருங்கள், ரெண்டே ஓலை தான் இருக்குது, நாலு அஞ்சு ஓலை இருக்குதுங்க. இதுவும் இந்த தென்னஞ்செடி மாதிரியே தான் நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், இதோட இருக்குது. இது மாதிரி இந்த சைஸில் வச்சது தான். ஆனால் இது வந்து துளிர் அடித்து போய் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் எப்படியும் அந்த ஓலை மட்டும் பச்சையாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுருந்தோம். அது ஏதோ விட்டதுக்கு ஒன்று பலனாக பரவாயில்ல, துளிர் வந்துருச்சு. அந்த துளிரை பார்க்கலாம் பாருங்கடா. இதாங்க துளிர். இந்த துளிர் எங்கேருந்து வருதுன்னா இதாங்க மூட்டு. இந்த மூட்டில் அடியிலேருந்து இப்படி போயிட்டு அடி இப்படி போயிட்டு இப்படி துளிர் வந்து இப்படி வந்து இதுக்கு உள்ளே இந்த பாலைக்குள்ளே போயிட்டு இப்படி வெளியே வந்துருக்குதுங்க. நான் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு துளிரையே நான் பார்க்குறேன். பாருங்க, நல்லா காட்டுறேன். இந்தா இது பாம்பு சுருண்டு மலம்பாம்பு சுருண்டு போகிறதுங்கிற மாதிரி கா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி துளிர் கடித்து துளிர் வந்து வீணாக போயிடுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் எப்படி உங்கள் தென்னை மரத்துங்களெல்லாம் எப்படி எதிர்கொள்கிறீங்க, அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.